சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். அனைவருக்கும் இனிய வைகுண்ட ஏகாதசி திருநாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு வளர்பிறை வியாழன். இந்த வளர்பிறை வியாழன்ல நாம இன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு முன்னோர் வழிபாட்டு தியானத்தை செய்ய போறோம். இந்த முன்னோர் வழிபாட்டு தியானத்தை இன்று இரவு செய்யும் போது நாளைக்கு வைகுந்த பதவி அடைந்த நமது முன்னோர்கள் நமக்காக நாராயணன்ட்ட வேண்டி நமக்கு தேவையான எல்லா செல்வங்களையும் தந்தருள்வார்கள். ஏன்னா அந்த இருபத்தி ஏழாம் நாள் பாடல்ல கூட வரும், கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா அப்படிங்கிற அந்த பாடல். அந்த பாடல்ல பாத்தீங்கன்னா எல்லாமே எனக்கு வழங்கக்கூடிய நாராயணனே உன்னை நான் பாடி புகழ்வேன் அப்படின்னு வரும். அதை பத்தி பின்னொரு பகுதியில நான் விரிவா சொல்றேன். இப்ப இந்த தியானத்தை தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி வரப்போது. நம்ம முன்னோரை வழிபட்டா கண்டிப்பா அந்த முன்னோர், வைகுண்ட பதவியடைந்த நம்ம முன்னோர் நமக்கு தேவையானதெல்லாம் நாராயணன்ட்ட இருந்து வாங்கி கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கையில இப்ப நாம அந்த முன்னோர் வழிபாட்டு தியான பயிற்சியை தொடங்குவோம். ஆதி முத்திரை முதல்ல இது மாதிரி வச்சுக்கிறோம். வலது கையினுடைய கட்டை விரலால வலது மூக்கு அடைச்சுக்கிறோம். மூலாதாரம் மனசுல அடி வயிறுல இருந்து கால் விரல் வரைக்கும் மனசுல நினைச்சுக்கணும். நான் ஓம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், பூ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். இடது பக்கமே மூச்சை உள்ள இழுக்கணும், இடது பக்கமே மூச்சை வெளியில விடணும். ஓம் பூ சுவாதிஷ்டானம். ஓம் பூவ மணிப்பூரகம். ஓம் ஸ்வக அனாகதம். ஓம் மக விசுத்தி. ஓம் ஜன.
ஆக்ஞா. ஓம் தப. சகஸ்ராரம். ஓம் சத்யம். இப்ப முதல் சுற்று கபத்திற்கான சுற்று, இரண்டாம் சுற்று பித்தத்திற்கான சுற்று. இதுல வந்து உள் உறுப்புகள் சீரா இயங்கணும் அப்படின்னு மனதுல வேண்டிண்டு இந்த காயத்ரி நாடி சுத்திய செய்ய போறோம். மூலாதாரம். மூலாதாரம்ங்கிறது கால் விரல்ல இருந்து அடி வயிறு வரை, அதாவது இனப்பெருக்க உறுப்புகள் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் சீராக இயங்க வேண்டும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கங்க. இப்ப ஓம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், பூ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். எனது அடி வயிற்று பகுதியிலிருந்து கால் விரல் வரை உள்ள அனைத்து உறுப்புகளும் சீராக இயங்க வேண்டும். ஓம் பூ. எனது சிறுநீரகம் மற்றும் அட்ரினல் சீராக இயங்க வேண்டும். ஓம் எனது ஜீரண உறுப்புகளான கல்லீரல், மண்ணீரல், கணையம், சிறுகுடல், பெருங்குடல் இவை அனைத்தும் சீராக இயங்க வேண்டும். ஓம் ஸ்வக. அனாகதம். எனது இதயம் மற்றும் நுரையீரல் சீராக இயங்க வேண்டும். ஓம் மக. விசுத்தி. எனது தைராய்டு, பாரா தைராய்டு சீராக இயங்க வேண்டும். ஓம் ஜன.
ஆக்ஞா, எனது ஐம்புலன்களான தோல், கண், காது, மூக்கு, செவி, வாய் இவை அனைத்தும் நல்ல விஷயங்களை மட்டுமே கிரகிக்க வேண்டும். ஓம் தப. சகஸ்ராரம், எனது பீனியல் கிளாண்ட், சிறுமூளை, பெருமூளை, முகுளம் இவை எல்லாம் சீராக இயங்க வேண்டும். ஓம் சத்யம். இப்ப வாதத்திற்கான சுழற்சி மூன்றாவது சுற்று. இப்ப வந்து குணாதிசயங்கள், அதாவது மூலாதாரத்துக்குரிய குணம், சுவாதிஷ்டானத்துக்குரிய குணம், மணிப்பூரகத்துக்குரிய குணம் அப்படின்னு ஏழு ஆதாரத்துக்குரிய குணாதிசயங்கள் மேன்மை ஓங்க வேண்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள்ட்ட வேண்டிண்டு இந்த பயிற்சியை தொடங்க போறோம். மூலாதாரம், நான் இனி எப்பொழுதும் எந்த சந்தர்ப்பத்திலும் அன்பாக இருக்க வேண்டும். எங்கும் நான் எதை செய்தாலும் அதனை விரும்பி செய்ய வேண்டும். அந்த குணம் எனக்கு பரிபூரணமாக வேண்டும் அப்படின்னு மனதுல வேண்டிண்டு இப்ப மூலாதாரத்தை நினைச்சு அப்படியே மூச்சு இழுத்து விட போறோம். ஓம் இன்ஹேல், பூ எக்ஸேல். ஓம் பூ. நான் எந்த செயலை செய்யும் போதும் பொறுமையாக, பதட்டமில்லாமல், நிதானமாக, சகிப்புத்தன்மையுடன் செய்ய வேண்டும். சுவாதிஷ்டானம். ஓம் பூவ. நான் ஒரு செயலை விரும்பி செய்யும் போது, பொறுமையாக செய்யும் போது, சகிப்புத்தன்மையுடன் பதட்டப்படாமல் செய்யும் போது அந்த வேலையை செய்வதற்கு தேவையான அளவு சக்தி எனக்கு வேண்டும். நான் சோர்வடையக்கூடாது. மணிப்பூரகம். ஓம் ஸ்வக. நான் விரும்பி செய்த வேலையை பொறுமையாக, பதட்டப்படாமல், நிதானமாக சகித்து கொண்டு, எந்த இடையூறு வந்தாலும் அதனை சகித்து கொண்டு சுறுசுறுப்பாக மனம் தளராமல் செய்கின்ற அந்த வேலையில் உயிரோட்டத்தை நான் கொண்டு வர வேண்டும். அனாகதம். ஓம் மக. நான் விரும்பி பொறுமையாக பதட்டப்படாமல் எந்த இடையூறு வந்தாலும் அதனை சகித்து கொண்டு சோர்வடையாமல் சுறுசுறுப்பாக உயிரோட்டத்துடன் செய்த வேலையில் கிடைத்த நல்ல பலன்களை அனைவரிடமும் நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும். சமுதாயத்திற்கும் இயற்கைக்கும் நான் அதனை அர்ப்பணிக்க வேண்டும். நான் வேலையில் உயிரோட்டம் இல்லை என்றால் அந்த உயிரோட்டத்தை கொண்டு வருவதற்காக அனுபவம் உள்ள அறிவாளி அறிவாளியிடமும் மற்றும் நம்மீது நல்ல அபிப்பிராயம் உள்ள ஆத்மாவிடமும் நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எனக்கு வேண்டும். விசுத்தி. ஓம் ஜன. நான் விரும்பி சகித்து கொண்டு பொறுமையாக பதட்டப்படாமல் சோர்வடையாமல் உயிரோட்டத்துடன் செய்த வேலையை அனைவரிடமும் பகிர்ந்து கொண்டேன். அதனை நான் பாராட்டி பெருமிதம் பெற வேண்டும். அதில் தவறுகள் இருந்தால் அதனை திருத்திக் கொள்ளும் ஞானம் வேண்டும். ஆக்ஞா. ஓம் தப. சகஸ்ராரம். நான் எந்த செயலை செய்தாலும் அந்த செயலாகவே மாற வேண்டும். ஓம் சத்யம். மெதுவா தளர்த்திக்கங்க. அதாவது நாம எந்த செயலை செய்தாலும் அதுல ஏழு குணாதிசயங்கள் இருக்கணும். விருப்பம், பொறுமை, சுறுசுறுப்பு, உயிரோட்டம், பகிர்ந்து கொள்ளுதல், பாராட்டுதல், புதிய கண்ணோட்டத்தில் சிந்தித்தல், அதுவாகவே மாறுதல். இந்த ஏழு குணாதிசயங்கள் தான் ஏழு ஆதாரங்கள். இந்த ஏழு குணாதிசயங்கள்ங்கிறது நம்மளுடைய ஏழு முறை தாத்தா பாட்டிட்ட இருந்து நமக்கு வந்திருக்கும். ஏழு தலைமுறை சொல்றாங்க இல்லையா, பரம்பரை, அந்த தாத்தா பாட்டிட்ட இருந்து வந்திருக்கும். இப்ப நீங்க அந்த முன்னோர மனதுல நினைச்சு இந்த பயிற்சியை செய்யும் போது அந்த குணாதிசயம் உங்களுக்குள்ள மேலும். அப்ப உங்க வாழ்க்கையில இனிமே எந்த செயலை செஞ்சாலும் நீங்க வெற்றி அடைவீங்க.
இந்த முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நாள் தான் இந்த வளர்பிறை வியாழன். அடுத்து அதனுடைய இன்னொரு சிறப்பு என்ன, நாளைக்கு வைகுண்ட ஏகாதேசி. அந்த சொல்லுவாங்க, என்னுடைய முன்னோர் வந்து வைகுந்த பதவி அடைந்தார், சிவலோக பிராப்தி அடைந்தார், சிவனோடு ஐக்கியமானார், பெருமாளோடு ஐக்கியமானார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெருமாளோடு ஐக்கியமான அந்த நம்மளுடைய முன்னோர் ஆன்மா நமக்காக பெருமாள்கிட்ட வேண்டிண்டு நமக்கு தேவையான எல்லா செல்வங்களையும் நிச்சயம் கொடுப்பார்கள். இந்த நம்பிக்கையோட இன்றைக்கு இரவு எட்டு மணிக்கு இந்த தியானத்தை செய்யுங்க. அதே மாதிரி நாளைக்கும் இந்த தியானத்தை செய்யுங்க. நான் ஆன்லைன்ல சொல்லித்தரேன், கூகுள் மீட்லயும் சொல்லித்தரேன். அதுல அவ்வளவா நல்ல எனக்கு ஆதரவு இல்லாததுனால அதை என்னால தொடர்ந்து வெளியிட முடியல. நீங்க ஆதரவு கொடுக்கிறேன்னு எனக்கு நம்பிக்கை தெரிவிச்சா நிச்சயம் இந்த தியானத்தை நேரடியா கூகுள் மீட் ஆப்லயும் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது முற்றிலும் இலவசம்தான், அதுக்கு கட்டணம்லாம் கிடையாது. அது திதி வாரியா கூட நான் நடத்தினேன். ஆனா அதுல திரும்ப திரும்ப நாங்க கம்பெனி ஆளுங்க நாலு பேர் தான் இருந்தோம். ஏன்னா நீங்க ஏன் ஆதரவு தரலன்னு என்னால இன்னும் ரியலைஸ் பண்ண முடியல. இது காலத்தின் கட்டாயம் நினைக்கிறேன். நிச்சயம் இந்த காணொலியை பார்த்ததுக்கு அப்புறமாவது ஆதரவு தருவீங்கன்னு நம்புறேன். ஏன்னா எனது லட்சியம் ஆரோக்கிய யுகம் அமைப்பது. ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுங்கிறது என் தனி மனித முயற்சி கிடையாது. நீங்க எல்லாரும் சேர்ந்து அந்த தேரை இழுக்கணும். எல்லாருமா சேர்ந்து அந்த ஆரோக்கிய யுகம்ங்கிற தேரை இழுப்பீங்கிற நம்பிக்கையோட இன்றைய இந்த காணொலிய நான் இப்ப முடிச்சுக்கிறேன். நாளை மீண்டும் நீங்கள் ஆதரவளித்தால் அந்த கூகுள் மீட் ஆப்ல காலம்பர நாம இந்த முன்னோர் வழிபாட்டு தியானத்தை இன்னும் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம், பயிற்சி செய்யலாம். சந்தோஷம்.